அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி கம்மம்புல் அதை பற்றி பார்க்கலாம். கம்மம்புல்லை வந்து நிறைய வெரைட்டி செஞ்சு சாப்பிட்லாம். அது உடம்புக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு தானியம். அதில் லட்டு செய்கிறாங்க, கம்மந்தோசை செய்கிறாங்க, அப்புறமா இது கம்மங்கூழ் செஞ்சு சாப்பிட்லாம். மோர் சேர்த்து அதுக்கு வத்தல் பச்சை மிளகாயெல்லாம் வச்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு. அது மாதிரி அடை, கம்பு தோசை மாதிரி அடையும் செய்கிறாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இது. கம்பில் போண்டா கூட செய்யலாம், சப்பாத்தி செய்கிறாங்க, நிறைய வெரைட்டி செய்யலாம். நம்மளாக நினச்சி என்ன வேணால் செஞ்சு பார்க்கலாம். உடம்ப வந்து கொஞ்சம் ஸ்லிம்மாக்க, உடம்பு குண்டாக இருக்கிறவங்க கொஞ்சம் மெலிகிறதுக்கெல்லாம் இந்த உணவு ரொம்ப முக்கியமாக பயன்படுது. இன்றைக்கி நம்ம அந்த இதை வந்து சேமியாவாக இன்றைக்கி விற்கிறாங்க, அதை வாங்கி நம்ம இன்றைக்கி செய்யலாம். அது முங்குற அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சு 2 நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா அதை வடிகட்டிடணும். வடிகட்டி அதை இட்லி சட்டியில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். முக்கால் வேக்காடை வெந்துடும். வெந்ததும் அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வாணலியில் எண்ணெயை விட்டு கடுகு, கருவேப்பிலை, பட்டை வத்தல், கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, வெங்காயம் வேணால் பிடிச்சா போட்டுக்கலாம், நான் வெங்காயம் போடல. கருவேப்பிலை போட்டு நல்லா அதை பொன்னிறமாக வறுத்துட்டு அதில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி வடிகட்டி வச்சுருக்க சேமியா வெந்ததை அதுக்குள்ளே போடணும். அதுக்குள்ளே போட்டு நல்லா விரவி, உப்பு வந்து நமக்கு பத்தாது, ஏற்கனவே கம்மியாக தான் போட்டோம் நம்ம. அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா சுருளை கிண்டி எடுக்கணும். நல்லா இட்லி மாதிரி தான் இருக்குது. அதை நல்லா உடச்சி விட்டு நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் தேவையான அளவு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா சூடு பண்ணிடுங்க. அதை அந்த தண்ணியிலேயே போட்டு அந்த சேமியா உடச்சி விட்டு நல்லா கிண்டி நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம், பத்தாது நம்ம அப்போ போட்டது. கம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கம்பில் இட்லி செய்யலாம், புட்டு செய்யலாம், சத்தான ஒரு அடை செய்யலாம், கூழ் மாதிரி காய்ச்சி குடிக்கலாம், நிறைய இது செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பொழு பொழுன்னு உதுத்து விட்டு நல்லா சுருளை கிண்டியாச்சு, நீரெல்லாம் வற்றிருச்சு. சுவையான சேமியா, கம்பு சேமியா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம பாரம்பரிய உணவுகள், இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. என்னுடைய வீடியோ பொறுமையாக இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். நன்றி.
பாப்பா என்ன வாங்கிட்டு?